பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
இங்க இருக்கக்கூடிய உற்சவங்கள் எல்லாத்தையும் பார்த்து அப்புறம் நான் ஏதோ சில புஸ்தகங்களை கொடுத்து நீ இதை படிச்சுமா, ஸ்ரீரங்க மகாத்மியத்திலேயே சொல்லியிருக்க, நீ எங்கதான் பிறந்தது ரங்கநாதன் நினைச்சாதான் இங்க வர முடியும். பாரு, உங்க தாத்தா காலத்திலே நீ போயிட்ட, ஆனா ரங்கநாதன் இப்ப பதினெட்டு வயசுக்கு உன்னை கூப்பிட்டானே. இங்க கூப்பிட்டது பிறகு சொல்லி வெளிநாட்டு ஞாபகத்திலேயே இருக்கிற பொண்ணு ட்ரெஸ் கூட அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காது. பண்ணிட்டு இருந்தாலும் அழகுன்னு அழாரு, நம்பெருமாளை பார்த்து அழகுன்னு அழாரு. இங்க பிறக்காத போயிட்டோமே, இங்க இல்லாத போயிட்டோமே, மறுபடியும் ஊருக்கு போய் அமெரிக்காவுக்கு போயிடணுமே, எப்ப வரப்போறோம்னு தெரியாது என்று நினைச்சு இந்த ரங்கநாதனை பார்த்து அழுகையானார். ரொம்ப பாக்கியவதி. புராணம் சொல்றது தேசாந்தரகதோ வாபி தீபாந்தரகதோ திவா ஸ்ரீரங்காகி மிகோ நித்யம் பிரணிபத்திய நசீததி. தேசாந்தரம் ஒரு நாள் வடக்க போயிட்டோம், இல்ல கர்நாடகா போயிட்டோம், ஆந்திரா போயிட்டோம், எங்கேயாவது கிழக்கு மேற்க வடக்க போயிட்டா கூட இந்த திசையில தான் ஸ்ரீரங்கம் இருக்கு அப்படின்னு நமஸ்கரிச்சா கூட போதும். திசை நமஸ்காரம் தான் ஒரு மதத்துல பண்றா, ஒரு மதத்துல திசை நமஸ்காரம் பண்றா, அதான் அவருடைய வழிபாடு. மேற்கவே பண்றா இல்லையா அவ வழிபாடு? எனக்கு மேற்க பண்ணுவோம், நம்மளாம் நாலு பக்கமும் பண்றோம். பண்றோம் தெரியுமா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கும், அநேகமா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிராச்சியை விசே நமஹ, தட்சிணாதி விசே நமஹ, பிரதீட்சை விசே நமஹ, உதீச்சை விசே நமஹ. என்ற நாலு பக்கம் நமக்கு திசை, நாலு திசையிலேயே நமஸ்காரம் பண்ணணும்னு ஒரு பூனல் பட்ட போது சொல்லி கொடுத்தா. ஒரு பக்கம் மட்டும் அவன் மேற்க மட்டுமே நமஸ்காரம் பண்றா. விஷயத்தை நமஸ்காரம் பண்ணுவானே, விஷயத்தை நமஸ்காரம் பண்ணா நமக்கு என்ன கிடைக்க போறது? திக்கு நாம தெரியுமா? நமக்கு வேணா திக்கு இருக்கிறது தெரியும், அந்த திசை நம்ம இருக்கிறது தெரியாது. அவ போய் நமஸ்காரம் பண்ணதுனால திசை நமக்கு என்ன க்ஷேமத்தை பண்ணும்? ஏன் திசை நோக்கி அவ நமஸ்காரம் பண்றா அப்படின்னு கேட்டா, அவளுக்கு திசை நோக்கி நமஸ்காரம் பண்ணணுன்ற நியமம் இல்லை, அந்த நியமம் இல்லை அவளுக்கு. அவளுக்கு திசை நோக்கி நமஸ்காரம் பண்றதுக்கு காரணம், அவளுக்கு அந்த மெக்கா மதீனா அப்படின்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு. அந்த க்ஷேத்திரம் எங்க இருக்கோ அந்த பக்கமாக நமஸ்காரம் பண்ணணும். ஒரு நாள் வெளிநாடுகள் வேற எங்காவது இருந்தா எந்த திசையில அந்த க்ஷேத்திரம் இருக்கோ அந்த திசையா வெளிநாட்டு முஸ்லீம்கள் நமஸ்காரம் பண்ணுவா. இந்தியாவில் உள்ள முஸ்லீம் முஸ்லீமுக்கு அது மேல்நாட்டில் இருக்கிறதுனாலே மேற்கு முகமா நமஸ்கரிக்கிறா. வெளிநாட்டுல இருக்கிற முஸ்லீம்களுக்கு அது கிழக்கு இருந்ததுனா கிழக்கு முகமா நமஸ்கரிப்பா. முக்கியம் அவளுக்கு என்ன, அந்த க்ஷேத்திரத்தை நோக்கி நமஸ்கரிக்கணும். அந்த க்ஷேத்திரத்தை பத்தி நமக்கு அவளுக்கு தெரியும் தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை.
அந்த கஷேத்திரத்தை நோக்கி ஒருத்தன் வந்து நம்ம நாட்டில் இருந்து கொண்டு நம்ம தொழுது காற்றான் அப்படின்னா நமக்கு இலக்கியம் மட்டும் மட்டும் நம்ம செய்யலையே. நம்ம இலக்கியம் என்ன சொல்லிருக்கு? ஸ்ரீரங்காபிமுகோ நித்தியம் பிரணிபத்திய நசிந்த, எந்த திசைக்கு போடு, எந்த நாட்டுக்கு போடு, இந்த நாட்டில் இந்த திசையில தான் ஸ்ரீரங்கம் இருக்கு அப்படின்னு சேவிச்சா கூட போதும் அப்படின்னா திசையை நோக்கி சேவிக்கிறது நம்ம சாஸ்திரத்திலேயே இருக்கு. சீதாதி தாம் திசம் பிரதி ராமாயணத்திலேயே தென் திசையை நோக்கி ஹனுமான் சேவிச்சாரா? ஏன் சேவிக்கிறார்? சீதாதேவி அசோகவனத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறார் ஹனுமான் ராமனிடத்துல. இந்த திசையில்தான் ஸ்ரீரங்கம் இருக்கு என்று சேவிச்சு விட்டாலேயே அவன் பரம பாக்கியசாலி, அவனுக்கு துக்கம் கிடையாது. ரங்கம் ரங்கம் இது பிரீதாதி கேளயாதி கலீலயா தஸ்ய காலபயம் நாஸ்தி ந பஸ்யேதி நரகம் ததா. ரங்கம் ரங்கம்ங்கிற சொல்ல சொன்னா கூட போறோம், கேளையா சொன்னா கூட போறோம், லீலையா சொன்னா கூட போறோம், ஏழனா ரங்கம்னு சொன்னா கூட போறோம், விளையாட்டா ரங்கம்னு சொன்னா கூட போறோம். ரங்கங்கிற சொல்ல சொன்னாலே அவனுக்கு பாபம் கிடையாது. சொர்க்காச்ச பாரமேஷ்டாச்ச வைகுண்டாதபி வைஷ்ணவா ஸ்ரீரங்கவாசோ நியதம் துர்லபோ நகி சம்சயா. சொர்க்கத்தை காட்டிலும் பிரம்மபட்டத்தை காட்டிலும் வைகுண்டத்தை காட்டிலும் ஸ்ரீரங்கவாசம் சிறந்ததுன்னார். இந்திரலோகமும் ஆளும் அச்சரி பெருமும் வேண்டும்னார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இந்திரலோகத்தை ஸ்ரீரங்கத்தை விட்டு இந்திரலோகத்தை ஆளும் இந்திரப்பட்டம் கொடுத்தாலும் வேண்டாம் அப்படின்னு இருக்கு அந்த பதம். ஸ்ரீரங்கம் வேணுமா இந்திரலோகம் வேணுமா அப்படின்னா எது ஒரு வேணும் அப்படின்னு கேட்டா என்ன சொல்றா? எனக்கு வந்து தைத்தம்பரத்து பாயசம் வேண்டாம், பால் பாயமே போ அப்படிங்கிறது போல இருக்கு. இதுல எது வசதி எதுல தாய் செய்யுது? இந்திரலோகம் கொடுத்தாலும் வேண்டாம், எனக்கு ஸ்ரீரங்கம் வேணும் அப்படிங்கும்போது ஸ்ரீரங்கம் வசதியா இந்திரலோகம் வசதி? இந்திரலோகமே கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டார் இல்லையா? ஸ்ரீரங்கம் பால் பாயசம் மாதிரி இந்திரலோகம் தைத்தம்பருப்பு பாயசம் மாதிரி. சில உபவாச தினங்கள தைத்தம்பருப்பு கஞ்சின்னு ஒண்ணு பண்ணலாம், பாயசம் கூட இல்லை அது மாதிரி. அதனால இதோடு எடுத்து பேச முடியாது, ஸ்ரீரங்கத்தோட கூட இந்திரலோகம் எடுத்து பேச முடியாது. திரும்ப எதை எடுத்து பேசணுங்கிறார் வியாக்கியானத்துல? வைகுண்டம். இந்திரன் சொன்னாலே பகவான். உபனிஷத்துல இந்திரன் சொன்னா ஸ்ரீஸ்வரன் அப்படின்னு தான் அர்த்தம், இந்திரங்கிற வேற அர்த்தம் இல்லை. அப்ப இந்திரலோகம்ங்கிறது வைகுண்டம் அப்படின்னு தான் அர்த்தம். வைகுண்டம் வேணுமா ஸ்ரீரங்கம் வேணுமா அப்படின்னு கேட்டா எனக்கு வைகுண்டம் வேண்டாம் ஸ்ரீரங்கம் தான் வேணும்னு சொல்லுவார். ஒரு பெரியவரை பகவான் பரமபதத்துக்கு தான் சொல்லி கூப்பிட்டான். உடனே அவர் சொன்னா, பரமபதத்துக்கு நான் போனேன், அந்த பரமபதநாதனை பார்த்தேன், இந்த ரங்கநாதன் மாதிரி குழைந்த சிரிப்பும் இந்த கொடி மூக்கும் இந்த அழகும் இருந்தா போனா போனா இங்க இருப்பேன், இல்லைன்னா அங்கத்தை கிழிச்சென்று ஸ்ரீரங்கத்துல குடிச்சு விடுவேங்கிறார், ஸ்ரீரங்கத்தை குடிச்சுடுவேங்கிறார். அதனால அங்க பரமபதநாதனுக்கு இந்த குழைந்த சிரிப்பும் கொடி மூக்கும் இருக்குமான சண்டை. வைகுண்ட பார்ஷதானேனும் மேலும் வைகுண்ட பார்ஷதா இங்க வரானா ஸ்ரீரங்க பார்ஷதா அந்த கோவில் இஷ்டப்படலையா ஒருத்தர். பரமபதம் ஒரு நாள் இப்படி கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி நாய் சொல்ல மாட்டேங்க. நாய் நிலையிட்டா கூட ரங்கா ரங்கா அப்படின்னு குறைக்கிறது மாதிரி. அது பரமபதம் போகணும் நாய் கூட நினைக்கிறது இல்லை. மனம் பரமபதத்துக்கு வரலாம் ஸ்ரீரங்கம் வரணும்னு நினைக்கிறாளா?
ஏன் வரணும்னு நினைக்கிறார்? நான் மகோத்சவ விவிருட்சையா. ஏன்னா அது தை உற்சவம் ஆயிட்டு அடுத்தபடி மாசி தெப்போத்சவம் வருது, அடுத்தபடியா பங்குனி திருநாள் வருது, அதுக்கு அடுத்தபடியா சித்திர திருநாள் வருது. அப்படி ஒரு உற்சவம் தான். இப்படி உற்சவம் வைகுண்டத்துல கிடையாதாமே. வைகுண்டத்துல திருப்பல்லாண்டு மட்டும்தான் உண்டா. தினசரி பெருமாள் உள்ள உட்காந்துருக்காரா, எல்லாரும் நின்று கொண்டு பக்தி பாகவதை சக நமோ நமயித்தேவாதினா என்று சொல்றோம். சந்தியா நிப்பாலாம் பக்தால் பாகவதா எல்லாம் எல்லாரும் கையை தலையில வச்சு நமோ நமகா நமோ நமகா நமோ நமகான்னு சொல்லிட்டே இருக்காங்க. எத்தனை நேரம் நின்று இருக்கோம். இங்க பாருங்க, ஆச்சு கருட சேவை ஆச்சு. நாளைக்கு விடிகாலமே சேஷ வாகனத்துல வர போறார். இப்படி மாறி விசித்திரமான அநேக உற்சவங்கள் இங்க இருக்கிறதுனால வைகுண்ட பாஷெல்லாம் ஓடி ஓடிறாளாம் ஸ்ரீரங்கத்துக்கு. வைகுண்ட பாஷாணி மகோத்சவ விதிரியா ஸ்ரீரங்கவாமிச்சந்தி ஹரி கீர்த்தன லோலுபா தேவாச விகடஸ்தாதி சித்த வித்யாதாதய ஸ்ரீரங்கவாசமிச்சந்தி ஹரி தரிசன கௌதுகாதி. தேவர்கள் சிதர்கள் வித்யாதர்கள் பிதிருக்கூட ஸ்ரீரங்கவாசத்தை விரும்புகிறார்கள். ஏன்னா மற்ற இடங்கள்ல ஹரிபக்திங்கிறது பண்ணினாக்கா ஆனா வரவே வராது. நம்முடைய ஸ்ரீரங்கத்தை எல்லாரும் ஒரு குடிசை கிடைச்சி இருந்துட்டோமானால் நமக்கு அந்த ஹரிபக்தி பண்ணாம இருக்க முடியவே முடியாது. ஏன்னா தினசரி பகவான் போதார் கோபுரம் தெரிகிறது, பாதுக்க கைங்கரியவரெல்லாம் போயின்னு இருக்கா. தரிசனாதேவ சாதகமா ஒரு வேற என்ன நமக்கு பண்ண முடியும்? நாமா ஜபம் பண்றோம், பண்ண முடியாத போட்டோம், பாராயணம் பண்றோம், முடியாத போட்டோம். இங்க இருந்திருந்தா இருந்திருந்தா என்னன்னு கேட்டால் கோயிலுக்கு போறவாளும் கோயிலுக்கு வரவாளும் உற்சவம்னா பகவான் வரதும். ஆக அந்த விஷயமே காதல விழுந்திருக்கும், அந்த விஷயமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்புறம் பக்தின்னா என்ன? உபன்யாசத்திலேயே பஜனையிலேயே வந்து உட்கார்ந்து வேற விஷயத்தை நினைச்சிட்டு இருந்தா அது பக்தி இல்லை. அதே விஷயம் நிலவுல இருந்துச்சுனால் அது எங்க இருந்தாலும் அதுதான் பக்தி. அந்த பாராயணம் பண்ணிட்டோம், பண்ணாத போகட்டும், கஷேத்திர வாசம் பண்ணிட்டா போதும். அதுதான் நம்ம பெரியவாள்லாம் ரொம்ப பேர் கஷேத்திர வாசத்திலேயே விரும்பினார். கஷேத்திரத்திலேயே வாசம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டார்கள். ரங்கேஷ கிருபையாக தற்கைங்கரியபராயணா. பெரும்பாலும் எல்லாரும் கைங்கரிய பரர்கள் தானே. கூற்றவாள் முதற்கொண்டு தீபித்து பிடிக்கிறவாள் முதற்கொண்டு கொட்டு கொற்றவாள் முதற்கொண்டு யாரை பார்த்தாலும் கைங்கரிய பராளா. வைகுண்டம் போயிட்டா எங்க பார்த்தாலும் நித்திய சீர்களே நிற்கிறது மாதிரி. ஸ்ரீரங்கத்துல பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் அழகா பகவன் நாமத்தை சொல்றது, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா முக மலர்ச்சியோட பேசுறது, சாது லட்சணமா இருக்கா காண்றதுக்கு. அதனால தாசோகம் அப்படின்னு சொல்றது இல்லை. பிருந்தாவனத்துல பார்த்தா ராதே ராதே அப்படிங்கிறா. அயோத்தியில பார்த்தா சீதாராம் அப்படின்னு சொல்லுவா. பண்டரிபுரம் போயிட்டா ராமகிருஷ்ண ஹரி வாசுதேவ ஹரி பாண்டுரங்க ஹரி அப்படின்னு சொல்றான். கஷேத்திரவாசம் கஷேத்திரத்துல இந்த திருப்பதி போயிட்டோம்னா கோவிந்தா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்னு காதல விழுறது. குருவாயூர்ல இருந்தா நாராயண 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 என்று காதல விழுறார். கஷேத்திரவாசம் பண்ணணும் ஐயா, என்ன வேறு சாக்கடையில போய் உட்கார்ந்து நாமும் பகவன் நாமம் சொல்லாம பகவன் நாமம் சொல்றவானே இல்லாம கஷேத்திரவாசம் பண்ணிட்டா எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு சாதுவாவது கண்ணை தந்துடுவா. அவ வெக்கத்தை விட்டு பகவான் நாமத்தை சொல்லிட்டு போவா. ஆயாது பிரதியானதற்கு மனுஷா பாக்யசாலினா. பகவானுடைய சங்கல்பாத்திரத்தினால்தான் ஜனங்கள் இங்க வரா, ஜனங்கள் இங்கே போறா. வந்தவாளா வந்தவாளை போக விடுறதும் பகவான் நினைச்சாதான் போக முடியுமா? இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட் வரையும் போயிட்டு பஸ் கிடைக்காத ஏதோ விளக்காமான்னு திரும்பி வந்துடும்.
அவசியம் தலை போற போ தலை போற காரியம் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டா போற பாதையிலேயே தலை போறாப்புல காரியம் இங்க நடந்திருக்கு அப்படின்னு போயிருக்கார். தலை போறதை காட்டிலும் பாதியில தலை போறதை காட்டிலும் ஸ்ரீரங்கத்திலே இருந்துடலாம்னு திரும்பி வந்துடுவான். நமக்கு வியாஜம் கிடைச்சது, வழியில நிறைய மரம் வந்துருக்கான், போக முடியாதான். நல்ல வேலை இன்னும் பத்து நாள் கழிச்சு மரங்கள்லாம் எடுக்க, பத்து நாள் கழிச்சு மரங்கள்லாம் எடுக்கட்டா எதுவும் எடுத்து நிம்மதியா ஸ்ரீரங்கத்துல வந்து இருந்துடலாம் இல்லையா? ஆனா ரங்கநாதன் இஷ்டப்பட்டாதானே மாற்ற முடியும். ஸ்ரீரங்கநாத கிருபையா பாபியோதி ஜனானு. ஆனா ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்க, பெரிய யோகீஸ்வரான்னு நினைக்கிறான். சாமி ஸ்ரீரங்கம் போயிருக்காரு, போனது இல்லையே. ஆனா மகாபாசண்டி பாபின்னு நினைக்கிறான், அவன் ஸ்ரீரங்கத்துக்கு சுலபமா வந்துடுறான். ஏன்னா பகவானுடைய சொந்த ராஜதானி வசிஷ்டாதி பிரம்மரிஷிகள் எல்லாரையும் எங்கேயோ உட்கார வச்சிருக்கிறார். அஜாமிளனா அழைச்சுட்டே இருக்கார். வசிஷ்டர் இல்ல, வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் கௌதமர் எல்லாரும் சப்த ரிஷிகள் சுத்தி நடக்க ஆகாசத்துல. அதே பார் சப்த ரிஷிகள் கல்யாணம் பண்ணிக்கிறா எல்லாரும் பாக்குற அருந்ததியை பார்த்தியா வசிஷ்டரை பார்த்தியான்னு பாக்குறேன். இதை பார்த்து என்ன ஆகணும் அவளுக்கு? அவ நாராயண பார்க்கல நின்று இருக்காங்க. இந்த அஜாமிளன் ஒரு பய அடிச்சானே பாக்கியம் அவன். இந்த அஜாமிளங்கிற பயல அவன் நாராயணான்னு கடைசி மூச்சு போகும்போது அவன் பிள்ளைய நினைச்சு சொன்னா கொண்டு வாடா வைகுண்டத்துக்கு வேணும். ஏன் பெருமாள் பண்றாருனார்? அவர் சொந்த வீடு நார் கேட்கறத வேற. சொந்த வீட்டுல வந்து பெரிய மனுஷனோட்ட வந்திருக்கான். அவரை வந்து சார் உங்களுக்கு அங்க கெஸ்ட் ஹவுஸ் இடம் பார்த்துருக்கேனே அப்படிங்கிறான். ஒரே ஒரு நாயை கட்டி தூக்கி உள்ள எடுத்துன்னு போறான். அவளை ரொம்ப கண்டு ஒருத்தர் வந்திருக்கிறார், அவருக்கு கெஸ்ட் ஹவுஸ்ல இடம் பார்த்துருக்கான். ஒரே ஒரு நாயை அவனுக்கு அவன் வளர்க்கிறான். இந்த நாயை உடனே கட்ட அப்படியே கட்டிக்கிறான், எடுத்துட்டு உள்ள போறான். அதுபோல ஒரு மனுஷனே பண்ணும்போது பிரபு பண்ண மாட்டாரா? பகவான் பண்றான், ஆரோக்கியம் வந்திருக்கேனா, நான் வெளியே கோடி புண்ணியம் பண்ணிருக்கேனா, ஆமா இந்திர லோகத்துல உனக்கு ஒரு வீடு பார்த்துருக்கேன் போலும். இந்திர லோகத்துல ஒரு அமிர்தம் போட்டு ஃபேன் போட்டு டான்ஸ் பார்த்து உட்காந்து ஒரு நாய் மாதிரி ஒரு ஜீவன் அது குறைக்கும் போதே ரங்கான்னு வந்திருக்கான். கொண்டே கொண்டு வந்து போய் கொண்டு தன்னுடைய ஸ்தானத்துல வச்சுக்கிறான். ஆனா ஸ்ரீரங்கநாத கிருபையா பாகினோதி ஜனானு ஸ்ரீரங்கவாசம் சுலபம் பிராப்துவந்தின சம்சயா யோகினோபி மகாத்மானோ மோகிதா விஷ்ணுமாயயா இதஸ்தத சஞ்சரந்தி தியக்த்வா ஸ்ரீரங்கமுத்தமம். சதாச்சார பரே வாபி துராச்சார பரேபி வா ஸ்ரீரங்க நகரே வாசம் குர்வன் பவதி பாக்யவா. இந்த கஷேத்திரங்கள்ல பண்ண பாபம் இந்த கஷேத்திரங்கள்ல போகும்னு சாஸ்திரம் சொல்லிட்டே வந்து அந்த கஷேத்திரத்துல பண்ண பாபம் இந்த கஷேத்திரத்துல போகும், இந்த கஷேத்திரத்துல பண்ண பாபம் அந்த கஷேத்திரத்துல போகும் சொல்லிட்டே வந்துட்டு கடைசியில சொல்லிட்டு கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே விலக்கிய கும்பகோணத்துல பண்ண பாபம் எந்த ஊர்ல போகணும், அங்கேயே போயிடல. ஏன் அங்கேயே போயிடும் அப்படின்னா அங்க ரங்கநாதன் படுத்திருக்கிறார், சாரங்கபாணி படுத்திருக்கிறார், சாரங்கபாணி ஆதிசேஷன் மேல படுத்திருக்கிறார். என்னைக்கு இருந்தாலும் தன்னை துன்புறுத்திடுவார். ஆனா அங்குள்ள பண்ண பாப்பம் அங்குள்ளே போயிடும், ஸ்ரீரங்கத்துல போய் செல்லாதானே.
இங்க பெருமாள் படுத்திருக்கிறார் இல்லையா? பெருமாள் படுத்திருக்கிறாருங்கிறதுனால அந்நிய கஷேத்திரேஷு சர்வேஷு பிரமந்த கிளேச சம்யுதாக, இது மிக வீணா அலையாத, இது அந்தரங்கம். அந்த ரங்கம் அவாப்பீரே பிரசாந்தி பிராப்னுவந்தி. ஆயாத சீக்கிரம் ஆயாத ஸ்ரீரங்க நகர ஜனாக, ஜனங்களே வாருங்கள் வாருங்கள் சீக்கிரம் வாருங்கள். சேஷ பரிவேங்க சயனம் விஷ்ணு பஷ்யத பஷ்யத. ஒரு ஆச்சரியம் வந்து பாருங்கள், இங்க பெரிய பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார் சேஷ சயனத்துல வந்து பாருங்கள் பாருங்கள். ஸ்ரீரங்க பரிசம்ஸ்தானம் நாஸ்தி புவனத்ரயே ரங்கநாத சமோ தேவோ நாஸ்தி நாஸ்தி நாஸ்தி. அகோபாக்யம் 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 அகோஜனாம் அயத்னேன கிருபா சிந்து திருஷ்யத்தே சர்ம சக்ஷுத. அந்த பாக்கியம் தனானாம். முதல் ஸ்லோகமே நாராயணியத்துல அஸ்பஷ்ட.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.